அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு அக்டோபர் மாத ராசி பலன். அக்டோபர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அக்டோபர் மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப ராசியில் குரு இருக்காங்க. செவ்வாய் வந்து மிதுன ராசியில் சஞ்சரிச்சிருக்காரு. சூரியன், புதன், கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்காரு. சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. ராகு வந்து மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். 29ஆம் தேதி அக்டோபர் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் லைஃப் மாறுமா மாறாதா, அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் 15லேருந்து 20% பேசும். அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ஏன்னா லக்னம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர், லக்னம்ங்கிறது ஆன்மா உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். கோச்சார பலன் எப்படி இருக்குது உங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குது, இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிட முடியும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையின் மேல் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்க, தொழில் எப்போ ஆரம்பிக்க முடியும், சொந்த தொழில் எப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க, நல்ல வேலை எப்போ கிடைக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் அந்த வாகன யோகம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்போ உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா இல்லையா, எப்போ அமையும் உங்களுக்கு, சொந்த வீடு கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ நீங்கள் போவீங்க, அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும், லக் ஃபார்ச்சூன்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? வயசு ரொம்ப முக்கியம். ஏன்னா நட்சத்திரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ராசி ஒரே ராசியாக இருக்கும், ஆனால் நட்சத்திரம் மாறுபடும். சரிங்களா? நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரம் வரும். அந்த 3 நட்சத்திரத்துல என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க அதுதாங்க ரொம்ப முக்கியம். அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பார்க்க போட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசி விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நேயர்கள் பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பாருங்க, நிறைய நண்பர்கள் வச்சிருப்பாங்க. ரகசிய நடவடிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. ஏன்னா ராசி சின்னம் தேள், அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. பொறுமையாக இருந்து தான் காரியத்தை சாதிப்பாங்க விருச்சிக ராசி நேயர்கள். அவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. விருச்சிக ராசி நேயர்கள் திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு இறக்கப்படுவாங்க. உங்ககிட்ட நிறைய அவங்க கேரக்டர் வந்து ஒவ்வொரு இதாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு சில நேரத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு சில நேரத்தில் வேற மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சிருப்பாங்க, நண்பர்களுக்காக உதவி செய்வாங்க. தியாக மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ராசி சின்னம் தேளுங்கிறதுனால தேலோட கேரக்டர் தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். இதே விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தால் நான் சொன்னது அப்படியே இருக்கும். இதே லக்னம் மாறுச்சுன்னா கேரக்டர் அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ராசி பாதி லக்னம் பாதி, கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராசிங்க விருச்சிக ராசி நேயர்கள். நண்பர்கள் பழகிறது, பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ராசி. பழகணுங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி விருச்சிக ராசி. இப்போ உங்க ராசிநாதன் செவ்வாய் எங்க இருக்காரு பாருங்க, 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்து இந்த மாதம் வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 17, அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அவர் வந்து பாருங்க 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போயிடுறாரு. கொஞ்சம் மனக்குழப்பம் வரும், சரிங்களா? அவசரப்படாதீங்க. ராசிநாதன் 9க்கு போறாரு, 8ல இருந்து 9க்கு போறாரு. அவர் நீச்சமான ஒரு நீச்ச நிலையில தான் இருக்கார். சின்ன சின்ன மனக்குழப்பம் இந்த மாதிரிலாம் வரும். பண்ணலாமா வேண்டாமா, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, இதை இப்போ நம்ம செய்யலாமா வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பம் வரும். ஆனால் இருந்தாலும் உங்க ராசி குரு பார்க்குறாரு, மறந்துட வேண்டாம், சரிங்களா? ராசி குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான பார்வை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்குது, ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. குரு உங்களை காப்பாற்றுவாருங்க. ராசிநாதன் கெட்டு போயிட்டா என்ன, உங்களுக்கு குரு காப்பாற்ற போறாருன்னு அர்த்தம். உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி அவரு தான். பணம் பொருளாதாரத்துக்கு உண்டான பிளானட் குரு தான். புத்திர காரகன் குரு தான். குழந்தைக்கு அதிபதி குரு தான். உங்க ராசிக்கு யோகாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம், பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவரே 5ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஒரு சில பேருக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத இருக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க, தெய்வ அனுகிரகம் கிடைச்சிடும் சொல்லிடலாம். ஏன்னா தெய்வத்துக்கு உண்டான பிளானட்டே குரு தான், சரிங்களா? இப்போ பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும், முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. 4ஆம் இடத்துல சனி பக்ரமாயிருக்கார், வேகமாக செயல்பட போறார். சனி ஸ்பீடாக செயல்படுறாருன்னு அர்த்தம். புதுசாக 2 வீலர் வாங்கலாம், இல்லை செகண்ட் ஹேண்ட் 2 வீலர் வாங்கலாம். ஒரு சில பேர்ல பாருங்க புதுசாக வாங்குவாங்க, இஎம்ஐ மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரி வாங்குவாங்க, 2 வீலர் 4 வீலர் வாங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் அமௌண்ட் வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் 2 வீலர் 4 வீலர் வாங்குவாங்க. அதுக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா சனி 4ஆம் இடத்துல, சனி வந்து பழசு குறிக்கிற கிரகம், பழமையான இதுதான் சனி. அப்போ புதுசாக 2 வீலர் வாங்கலாம், 4 வீலர் வாங்கலாம். பழைய வாகனம் 2 வீலர் 4 வீலர் வாங்குறதுக்கும் உங்களுக்கு யோகம், உங்களுக்கு அந்த யோகம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்குது. உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மொத்தத்தில் வாகன யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அஞ்சாம் இடத்துல ராகு இருக்க, குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அஞ்சுல ராகு இருக்கிறது, அஞ்சுல ராகு வந்துட்டாலே குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைச்சிருங்க. ஏன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, செலவு பண்ணியிருப்பீங்க, எங்கெங்கேயோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஏன் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார், அப்போ புத்திரபாக்கியம் கிடைக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார், வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்படியும் சமாளிச்சிருவீங்க. பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ராசிநாதன் கெட்டாலும் ராசி குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடமா லாபஸ்தானத்தில் இருக்கார். அது ஒரு அற்புதமான அமைப்பு. குருவோட பார்வை இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுரும். உங்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் அதிபதி, அவர் இந்த மாதம் நீச்சமாகிறார். 17ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, விரயங்கள் ஏற்படும் காமிக்குது. சரிங்களா? 17ஆம் தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசி நேயர்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம், அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். 17ஆம் தேதிக்கு அப்புறம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்கள கொஞ்சம் கவனமா இருங்க. சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு சமாளிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். மற்ற இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்துடுறாரு. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. அது குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த மாதம் வாழ போறீங்க, அந்த சந்தேகமே கிடையாது. 17ஆம் தேதிக்கு அப்புறம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. 17ஆம் தேதி ஏன் கவனமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி. அந்த சூரியன் 10ஆம் அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால தொழில விரயமாக ஏற்படும் காமிக்குது. அதனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி புதனெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கேட்ட கடன் கிடைச்சிரும், கேட்ட உதவி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இடமாற்றம், தொழில் மாற்றம். தொழில் மாற்றுறீங்கன்னா ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆரம்ப பகுதியில் உங்களுக்கு செட் ஆயிரும். 17ஆம் தேதிக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, கோச்சார பலன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.